தினமும் இயேசுவோடு இந்த மார்னிங் டிவோஷனலில் எங்களோடு ஒவ்வொரு நாளும் இணைந்து ஒவ்வொரு நாளும் கர்த்தர் ஆராதிக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீங்க? ஆமென். ஒவ்வொரு நாளையுமே ஆண்டவர் கிருபையினாலும் நமக்கு தருகிறார். ஆமென். நம்ம சேர்ந்து இந்த காலை நேரத்தில் தேவனுடைய வல்லமை எண்ணி பார்த்து கொஞ்ச நேரம் கர்த்தருக்கு நன்றி செலுத்த போகிறோம். வல்லமையுள்ள தேவன் எங்கள் தேவன், அவர் வாக்கு மாறா தேவன். நம்முடைய தேவனாக கர்த்தர் ஒரு நாளும் வாக்கு மாறுவதே கிடையாது. அந்த தேவனை மகிமைப்படுத்தி நம்ம ஒரு பாடலாக பாடலாம். வல்லமையுள்ள தேவன் எங்கள் தேவன், வாக்கு மாறா தேவன் எங்கள் தேவன் சொல்லி நம்ம சேர்ந்து பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். வல்லமை உள்ள தேவன் எங்கள் தேவன், வாக்கு மாறா தேவன் எங்கள் தேவன். வல்லமை உள்ள தேவன் எங்கள் தேவன், வாக்கு மாறா தேவன் எங்கள் தேவன். வானம் அவர் சிங்காசனம், பூமி அவர் பாதப்படி. வானம் அவர் சிங்காசனம், பூமி அவர் பாதப்படி. சேர்ந்து சொல்ல, வல்லமையுள்ளவர், வல்லமை உள்ள தேவன் எங்கள் தேவன், வாக்கு மாறா தேவன் எங்கள் தேவன். வல்லமை உள்ள தேவன் எங்கள் தேவன், ஹல்லேலூயா. வாக்கு மாறா தேவன் எங்கள் தேவன். அவர் வாக்குத்தத்தம் செய்த கர்த்தராம், அவர் வார்த்தையிலே உண்மை உள்ளவராம். அவர் வாக்குத்தத்தம் செய்த கர்த்தராம், அவர் வார்த்தையிலே உண்மை உள்ளவராம். அவர் நித்திய பிதா, அவர் நீதியின் தேவன், அவர் நேற்றும் இன்றும் மாறாதவர். அவர் நித்திய பிதா, அவர் நீதியின் தேவன், அவர் நேற்றும் இன்றும் மாறாதவர். வானம் அவர் சிங்காசனம், பூமி அவர் பாதப்படி. வானம் அவர் சிங்காசனம், பூமி அவர் பாதப்படி. வல்லமையுள்ளவர், வல்லமை உள்ள தேவன் எங்கள் தேவன், ஹல்லேலூயா. வாக்கு மாறா தேவன் எங்கள் தேவன். சேர்ந்து சொல்ல, வல்லமை, வல்லமை உள்ள தேவன் எங்கள் தேவன், ஹல்லேலூயா. வாக்கு மாறா தேவன் எங்கள் தேவன். வானம் அவர் சிங்காசனம், பூமி அவர் பாதப்படி.
வானம் அவர் சிங்காசனம், பூமி அவர் பாதபடி. ஹல்லேலூயா. வானம் அவர் சிங்காசனமாகும், பூமி அவருடைய பாதப்படியாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ வல்லமை படைத்த ஆண்டவரை நம்ம ஆராதிக்கிறோம். ஆமென். எண்ணாகமம் 14:18 வசனம் சொல்லுது, என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக. ஆமென். இன்றைக்கு தேவனுடைய வல்லமை நம்ம வாழ்க்கையில், நம்ம குடும்பத்தில், நமக்கு எந்தெந்த காரியத்திலெல்லாம் அவருடைய வல்லமை விளங்கணும், அவருடைய வல்லமை வந்து கிரியை செய்யணும்னு சொல்லி நம்ம விருப்பப்படுறோமோ, இன்றைக்கு அந்த காரியத்தில் எல்லாம் அவருடைய வல்லமை இன்றைக்கு கிரியை செய்ய போகிறது. ஆமென். நம்ம எல்லாம் சேர்ந்து சொல்லலாமா? என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக. எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க, என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக. ஆமென். ஸோ வல்லமை உள்ள தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். வல்லமை அப்படின்னு சொன்னால் சக்தி, ஆற்றல், அந்த காரியத்தின் மீது அதிகாரம் உடையவர். ஆமென். ஸோ மனித வல்லமைக்கு, அதாவது மனித ஆற்றலுக்கு ஒரு எல்லை உண்டு. மனிதனுடைய அவனுடைய அறிவாகட்டும், அவனுடைய திறமைகளாகட்டும், அவனுடைய சக்தியாகட்டும், அது எல்லாவற்றுக்குமே ஒரு எல்லை உண்டு. அதான் எல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட சக்திக்கு மேலே அவனால் செயல்பட முடியும். அவனால் மனித சக்தியினால் எந்த அளவு முடியுமோ அது வரைக்கும் தான் செயல்பட முடியும். ஆனால் தேவனுடைய வல்லமை என்று சொல்லப்படுவது இயற்கைக்கு அப்பாற்பட்டது. இயற்கைக்குள்ளே அடங்கினது எல்லாமே மனித சக்தியினால் முடியும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமை அப்படின்னு சொன்னால் அது தேவனால் மாத்திரமே. ஸோ மனித சக்திக்கு மேற்பட்ட ஒரு சக்தி அப்படின்னா தேவனுடைய வல்லமை. ஆமென். ஸோ இன்னைக்கு அந்த வல்லமை உங்கள் வாழ்க்கையில், உங்கள் சபையில், உங்கள் ஊழிய பாதையில், நம்ம குடும்பத்தில் செயல்படணும்னா அந்த வல்லமை நம்ம எல்லாவற்றுக்கும் நேராக நம்ம ஜெயிக்க வைக்கும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமென். ஸோ உலகத்தில் இருக்க மனித ஆற்றல்னால் என்ன முடியும்னா, உலகத்தில் இருக்கிற காரியங்களை வைத்து தான் ஒரு புதிய காரியத்தை உருவாக்க முடியும். ஸோ இன்றைக்கி அறிவு விஞ்ஞானிகளாகட்டும், மருந்துகளாகட்டும், ஏற்கனவே உலகத்தில் இருக்கிறதான காரியங்களை வைத்து புதிதான ஒரு காரியத்தை உருவாக்குறாங்க. ஆனால் தேவனுடைய வல்லமை என்று சொல்லப்படுது எப்படின்னா, ஒன்றுமே இல்லாமல் சொல்ந்து அவர் எல்லாவற்றையும் உருவாக்குகிறார். ஆமென். ஸோ உங்கள் வாழ்க்கை குறித்து இந்த நேரத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட எதிர்காலத்தை குறித்து இப்போ இருக்கிற சூழ்நிலை வைத்து உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் தீர்மானிக்கவே கூடாது. ஏன்னா தேவனுடைய வல்லமை அவ்வளோ பெரியது. மனிதனுக்கு தோன்றுகிற வழிகள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வழி தான். நம்முடைய அறிவின்படி இந்த காரியம் எப்படி நடந்தால் எனக்கு இந்த காரியம் வாய்க்கும், இதனால் நன்மை உண்டாகும்னு சொல்லிட்டு நம்ம அப்படிப்பட்ட காரியங்களை தான் நம்ம யோசிக்கணும். மனிதனுக்கு தெரிந்த அளவுக்கு அவனுடைய மூளையினால் எந்த அளவு அந்த வழிகளை யோசிக்க முடியுமோ அந்த அளவு தான் யோசிக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருக்கு வழியே இல்லாத இடத்துல 1000 வழிகளை உருவாக்க இயேசுவினால கூட. ஆமென். அவ்வளோ வல்லமை இல்லை ஆண்டவரை நம்ம ஆராதிக்கிறோம். இன்னைக்கு எனக்கு வழியே இல்லை, வேறு வழி இல்லை, இதுதான் ஆப்ஷனா அப்படின்னு சொல்லி நான் கவலைப்படாதீங்க. உங்கள் வியாதி தான் என் ஆப்ஷனா, வியாதி தான் தொடர்ந்து என் வாழ்நாள் முழுலாம் இருக்குமா அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க.
ஆண்டவருக்கு 1000 வழிகளை திறக்க முடியும். ஆமென். ஸோ இந்த வியாதியில் ஆண்டு வல்லமை விளங்க போய், இந்த பொருளாதார நெருக்கடியில் ஆண்டுடைய வல்லமை இன்னைக்கு விளங்க போகுது. நீங்கள் எந்தெந்த காரியத்தை நெருக்கப்படுகிறீர்களோ அந்த காரியத்தில் எல்லாம் ஆண்டவருடைய வல்லமை இன்று முதல் விளங்க. ஆமென். எல்லாம் சேர்ந்து அறிக்கை செய்யலாமா? என் ஆண்டவரே, என் ஆண்டவராகிய கர்த்தாவே, ஆமென், தேவனுடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக. ஆமென். இந்த வசனத்தை நம்ம சேர்ந்து மீண்டும் ஒரு வாசிக்கலாம். என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக. இன்னைக்கு ஆண்டவர் பெரிய நம்ம தேவனை ஆராதிக்கிறோம். அவருடைய வல்லமை இன்னைக்கு எல்லாவற்றிலுமே நம்மை நிரப்ப போகிறது. ஆமென். நம்ம ஜெபிக்கலாமா? இயேசப்பா உமக்கு நன்றி. இந்த நாளில் அப்பா சோதரம், எங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த காரியத்திலெல்லாம் உங்கள் வல்லமை விளங்க வேண்டும், உங்கள் வல்லமை பெரிதாய் விளங்க நாங்கள் விரும்புகிறோம், அந்த காரியத்தில் விளங்கட்டும் ஆண்டவரே. எல்லா பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் அப்பா. சோதரன் தகப்பன் அப்பா, எல்லா நெருக்கடிகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை செய்கிறவங்க, நாங்கள் வழியே இல்லைன்னு யோசிக்கிற இடத்துல நீர் 1000 வழிகளை திறக்கும் மாற முடியும் ஆண்டவரே. நீர் அற்புதங்களை செய்கிறவர், அதிசயமான காரியத்தை நடத்துங்க. எங்கள் ஒவ்வொருவரும் வெறுமையாக்குறோம். இந்த நாள் முழுவதும் கிருபை மறைச்சு கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.